எங்களை போல் சக்தி உள்ளவர்கள் யாருமே இல்லை. நாம் என்றென்றும் இங்கேயே இருக்க போறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, இன்று நாம் ஒரு பெரிய பெருமை மிகுந்த ஒரு ஜாதியின் அழிவையும் அதை தவிர்க்க முயன்ற ஒரு நபியின் தியாகத்தையும் பற்றி தான் கேட்க போறோம். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அல்லாஹ்வின் கட்டளையை தொலைத்த ஆத் என்ற மக்களின் கதை. ஆத் மக்கள் அவர்கள் பூமியில் அதிசயமான சக்தி கொண்டவர்கள். அவர்களின் உயரம், வலிமை, அரண்மனைகள், கோபுரங்கள் அவர்கள் உலகத்துல யாருக்கும் கீழில்லை. அவர்கள் சொல்வாங்க, எங்களை யாரும் வெல்ல முடியாது. அவர்களுடைய அகங்காரம் வானத்தை தாண்டி போயிருந்தது.
எங்களை போல் சக்தி உள்ளவர்கள் யாருமே இல்லை. நாம் என்றென்றும் இங்கே இருக்க போறோம்.
அல்லாஹ் அவர்களிடம் கருணை காட்டினார். அவர் அவர்களுக்காக ஒரு நபியை அனுப்பினார், நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம். சொன்னால், என் மக்களே, அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள். நீங்கள் அவனிடமிருந்து விலகினால் உங்களுக்கு ஒரு பெரிய தண்டனை வரும்.
लोगों, अल्लाह को मानो, शिर्क मत करो।
ஆனா ஆதின் மக்கள் சிரிச்சாங்க.
जो कुदरत तुम्हारे पास।
அவரை ஒரு சாதாரண மனிதன் என்று பார்த்தாங்க. அவர்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாமை கேலி செய்தாங்க. இந்த உலகத்திலே நாங்க தான் மாணவங்க அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாமை மட்டுமல்ல, அல்லாஹ்வையே சவால் செய்தாங்க. ஆண்டுகள் கடந்தது. அல்லாஹ் மழையை நிறுத்தினார். நிலம் உலர்ந்தது, வயல்கள் கரைந்து படிந்தது, கிணறுகள் வெறிச்சோடியது. அதாவது அல்லாஹ்வின் முதல் எச்சரிக்கை. ஆனா அவர்கள் சொன்னது கடந்து போயிடும், இது சாதாரணம் தான். ஒரு நாள் அவர்கள் வானத்தில் ஒரு பெரிய கருமேகம் பார்த்தார்கள். அவர் மகிழ்ச்சியுடன் கூப்பிட்டார்கள், மழை, மழை வரப்போகிறது. ஆனா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், உங்களுக்கான மழை இது அல்ல, இது அல்லாஹ்வின் தண்டனையின் மேகம். அந்த மேகத்திலிருந்து மழை இல்லை, ஒரு பயங்கரமான கத்தியின் வேகத்தில் வீசும் புயல் வந்தது. ஆத் மக்களோட முயன்றாங்க. அவர்கள் வீடுகளை பற்றி கொண்டாங்க. ஆனா அந்த புயல் எட்டு நாட்களும் ஏழு இரவுகளும் அவர்களை தூக்கி உதறியது. அதிசயமான வலிமை கொண்ட ஆதின் மக்கள் ஒரு புயலின் முன் பூமியில் பொம்மைகளாக வீசப்பட்டார்கள். அல்லாஹ் அவர்கள் மீது சொன்னது, அவர்கள் வெறும் காலியான எலும்புகளாய் நிலத்தில் கிடந்தார்கள். அதுதான் அகங்காரத்தின் முடிவு. ஆனா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அவரை நம்பிய சிறு குழு அவர்கள் ஒரு பள்ளத்தாக்கில் பாதுகாப்பு இருந்தார்கள். ஒரு காற்று துளியும் அவர்களை தொடவில்லை. அல்லாஹ் வல்லமை, தண்டனை ஒரு பக்கம், இரக்கம் ஒரு பக்கம். நண்பர்களே, ஆத் மக்கள் நாசமாயிருந்ததற்கு காரணம் அவர்களின் வலிமை இல்லை, அவர்கள் கட்டிய அரண்மனைகள் இல்லை. அது அகங்காரம், அல்லாஹ்வை மறந்தது, நபியின் வார்த்தையை கேட்காதது. நாம் நினைவில் வைக்க வேண்டியது, அல்லாஹ் கொடுக்கும் சக்தியும் அழகு, சாதனைகள் எல்லாமே பரிசு. இந்த பரிசு அகங்காரமாக மாறிவிட்டால் அது நாசத்துக்கு வழியாகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வேறொரு கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். அல்லாஹ் ஹாஃபிஸ். ஜஸாக்கல்லாஹ்.